அனைவருக்கும் வணக்கம். இதுதான் கம்பிளி மாஸ் கருவாடு. இது இந்த கருவாடு தான் ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம க்ளீன் பண்ணுறது வந்து நல்லா சுத்தமாக க்ளீனாக க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இது ஃபஸ்ட்டில் வந்து இதை போல் இருக்கும் பாருங்கள். எப்படி பார்த்தீங்களா, பெரிய பெரிய வாயாக இருக்குது. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்து கருவாடு தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அருமையாக கருவாடு இருக்குது. இந்த கருவாடு வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். எப்படி க்ளீன் பண்ணுறதை பாருங்கள். இப்போது கருவாடை எடுத்துங்க. இந்த தலைப்பகுதியை வந்து அப்படியே கிள்ளி எடுத்துக்கும்போது இந்த குடலும் சேர்த்து வரும் பாருங்களா. குடலும் தோலும் சேர்த்து வரும். நல்லா பார்த்துங்க. இந்த குடல் தோல் ரெண்டும் சேர்த்து வரும். இந்த சைடில் உள்ள ரக்கைங்கெல்லாம் நிறைய வரும். இதுக்கு இந்த ரக்கைங்கெல்லாம் நிறைய வரும். மேல் பக்கம், கீழ் பக்கம், பின்னாடி வால் பக்கம், வால் பக்கம் கீழே, வால் பக்கம் மேலே அப்படின்னு இந்த ரக்கைங்கெல்லாம் நிறைய வரும். இந்த ரக்கையெல்லாம் சுத்தமாக எடுத்துடணுங்க. பார்த்தீங்களா, இந்த பக்கம் குடல் பகுதி வந்து சுத்தமாக எடுத்துடணும். நம்ம சுத்தமாக எடுத்துறதால கசப்பு தன்மையோ வேறு மாதிரி டேஸ்ட் இல்லாமலோ இருக்காது. நல்லா டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். அதே போல் பாருங்கள், வெளியே பாருங்கள், இந்த தலைப்பகுதி எடுத்துங்க. தலையை அப்படியே கிள்ளி எடுக்கும்போது இப்படி இழுக்கும்போது இந்த குடலையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடும். இந்த கருப்பு கலருக்கு குடல் கருப்பாக இருக்கும், அதையும் சேர்த்து எடுத்து வந்துடும். இப்போ குடல் வந்துருச்சு, எக்ஸ்ட்ரா தோல் கூட வந்துருச்சுங்க. ஓகேங்களா? இப்போது இந்த வாலை கட் பண்ணிடணும். வாலுக்கு மேலே ரெக்கை, கீழ் ரெக்கை, சைடு ரெக்கைன்னு இதுக்கு நிறைய ரெக்கைகள் வரும் இல்லை. இதை வந்து எல்லாத்தையும் க்ளீனாக வந்து எடுத்துடணும். இது முள் இருக்காதுங்க, முள் இல்லாத கருவாடு. இது பாம்பேலேருந்து வருதுங்க இந்த கருவாடு. இது கம்பிளி மாஸ் கருவாடுன்னு பேர் இதுக்கு. ஆனால் முள் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அப்பப்போ ஃப்ரை பண்ணுவோம், வாங்கி ஃப்ரை பண்ணுவோம். அதுங்க இந்த தலையை கிள்ளி இழுக்கும்போது இந்த குடல் சேர்த்து வந்துடும். அந்த குடல் வந்துட்டால் தான் வரலாம் கூட குடல் நம்ம தனியாக எடுத்துடணும். பாருங்கள், எடுத்துட்டா நம்ம டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதே போல் இந்த ரெக்கைகள்லாம் வந்து எடுத்துடணும் க்ளீனாக. மேல் ரெக்கை, கீழ் ரெக்கை, சைடு ரெக்கைன்னு இதுக்கு ரெக்கைகள் நிறைய இடத்துல இருக்கும். இதுக்கு எல்லா ரெக்கையும் அப்படி க்ளீனாக எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ சுத்தமாகிடுச்சு கருவாடு. இப்போ நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டு கழுவிட்டு சூப்பரான ஒரு ஃப்ரை செய்ய போகிறோம். ஓகேங்களா? கருவாடு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். மெயினாக அதை க்ளீன் பண்ணுறது தான் முக்கியமாக கற்றுக்கணுங்க. க்ளீன் பண்ணுறது வந்து முக்கியமாக கற்றுக்கணும். ஓகேங்களா? இந்த ரெக்கைகள் எல்லாம் எடுத்தாச்சுன்னா சூப்பராக இதே போல் எல்லா கருவாடும் நம்ம அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கருவாடு வந்து இந்த குடல் பகுதி பாருங்கள், இந்த தெரியுதுங்களா? இது குடல் பகுதி. அது உள்ளே இருக்கிற குடல் சுத்தமாக எடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வெள்ளை வெள்ளை கரெக்டாக இருக்கு பாருங்கள். இதே போல் சுத்தமாக நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா கருவாடு வந்து இந்த கசப்பு வராது. அதே போல் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும் பாருங்கள். எல்லா கருவாடுக்கும் இது போல் குடல் வந்து இந்த பாருங்கள், இது உள்பகுதி. இது இந்த உள்பகுதியை நம்ம க்ளீனாக சுத்தமாக எடுத்துட்டோம். ரெக்கை எல்லாம் க்ளீனாக கட் பண்ணிட்டோம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். சூப்பர் கருவாடு ரெசிபி. பாருங்கள், இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம்.
இந்த ஒரு கருவாடு வந்து 4 5 உங்களுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து கருவாடு ஃப்ரை பண்ணிடலாம். நீட்டாக இருந்தால் 5 பீஸ் கட் பண்ணுங்கள், சின்னதாக இருந்தால் 4 பீஸ் கட் பண்ணுங்கள். அப்படி க்ளீனாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் கருவாடு. நாங்கள் பாம்பேயில் இருக்கும்போது அடிக்கடி சாப்பிடுவோம் இதை. அதனால் இது இதாக எப்போயாவது அடிக்கடி வந்து இதை வாங்கிட்டு வருவோம், வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுவோம். அதாவது க்ளீன் பண்ணுறது அந்த முள் வந்து இல்லாத கருவாடு, அதனால் இது வந்து சுட்டு சாப்பிட்லாம், சுட்டு சாப்பிட்லாம். இது ஒன்றுமே தெரியல, இவ்வளோ தான். இதை அப்படியே எடுத்து நல்லா நெருப்பு அனலில் காமிச்சு நல்லா சுட்டு அப்படியே சாப்பிட்லாம் ஒன்று. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் போட்டு கருவாடு குழம்புல போடலாம், அப்படியே தனியாக ஃப்ரை பண்ணலாம். இந்த மசாலாலாம் நல்லா ஊற வச்சு மசாலா தடவிட்டு ஒரு கொம்புலி மாஸ் 65 கூட செய்யலாம். இதில் பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. ஓகேங்களா? எல்லாம் கட் பண்ணிட்டு சொல்கிறேன் பாருங்கள். அந்த கொம்புலி மாஸ் கருவாடு நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு க்ளீனாக தோலை கூட உரிச்சிருக்கோம் பாருங்கள். பாருங்கள், அதெல்லாம் தோல். இது தோலை கூட நம்ம க்ளீனாக உரித்து நம்ம க்ளீனாக வேஸ்ட் எல்லாம் தனியாக போய் எடுத்துட்டோம். இந்த அளவு சுத்தம் பண்ணுங்க. இந்த அளவு சுத்தம் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். குடலே கொஞ்சம் கூட கூடாதுங்க. அந்த குடலை சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு இதே போல் கட் பண்ணிங்க. இது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் கருவாடு. இந்த கருவாடை சுத்தண்ணி வச்சு நல்லா சுத்தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு 4-5 முறை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம். இப்போ சுடுதண்ணி வச்சுருக்கோம் ஸ்டவ்வில். அதை எடுத்துகிட்டு அப்படியே இந்த கருவாடை கொட்டி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ லேட்டாக செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட் தண்ணியிலே ஊற்றி நல்லா ஊற வச்சு கழுவிட்டு செய்யலாம். இப்போ நம்ம உடனே செய்ய போகிறதால சுடு தண்ணி வச்சு நான் சுடு தண்ணி வச்சு கழுவினா சீக்கிரமாக ஊறும். நல்லா கழுவிட்டு ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா சுட்டுருக்கு. இந்தளவு சுட்டால் போதும். ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த கருவாடை 5 நிமிஷம் கொட்டி ஊற வச்சா ஸ்ட்ராங்காக கருவாடெல்லாம் ஸ்மூத் ஆகிடும். ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த கருவாடை வந்து அப்படியே அதை கொட்டிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஊற போதுங்க, அதிகமாக ஊற தேவையில்ல. ஜாஸ்தி நேரம் ஊற விட்றாதீங்க, அப்புறம் பீஸ் பீஸாக போயிடும். ஒரு 5 நிமிஷம் தண்ணி நல்லா வந்து போட்டு நல்லா கலக்கிடலாம். அந்த கருவாடு சுத்தமான கருவாடு, ஃப்ரெஷ்ஷான கருவாடு. அதனால நம்ம ஒரு 3 டைம் கழுவினா போதுமாக இருக்கும். நல்லா தண்ணியில் கழுவிட்டு 5 நிமிஷம் ஊற வச்சு க்ளீனாக கழுவிடலாம். கழுவிட்டு நம்ம அதுக்குள்ளே மற்ற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். கடுகு கலப்பு நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, கொத்தமல்லி, இஞ்சி இது ஒரு கோலி சைஸ் எடுத்திருக்கோம். பாருங்கள், பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கோம். வீட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சமாக சால்ட் எடுத்திருக்கோம். நம்ம உப்புலாம் கரெக்டாக தான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி உப்பு போட போகிறதில்ல. இவ்வளோ ஐட்டம் தாங்க போதும். இப்போது நம்ம தாளிச்சு ரெடி பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஃப்ரை பண்ணிடலாம். உப்பு வந்து எப்பயுமே எடுத்து வச்சுருக்கோம், அவ்வளோதான். நம்ம செக் பண்ணிட்டு இதை செஞ்சுட்டு உப்பு இல்லைன்னா போட போகிறோம். ஓகேங்களா? காஞ்சிருச்சுங்க. கடுகால போடலாம். நல்லா பொரியட்டும். அடுத்தது இடித்த பூண்டு.
நல்லா பூண்டு ஃப்ரை ஆகட்டும். சாம்பார் வெங்காயம் போட்டாச்சு. இந்த சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா பொன் வறுவலாக வரணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் கருவாடு வந்து பாருங்க 5 முறை கழுவி இருக்கும். 5 முறை கழுவி லாஸ்ட்டில் எடுக்கும்போது தண்ணி இருக்கும்போது தண்ணியில் கொஞ்சமே எடுக்கணும். அப்போ தான் மண்ணு இருந்தால் கூட தண்ணி கீழே வந்துடும். ஓகேங்களா? நல்லா சுத்தமாக கழுவி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ அப்படியே போட்டுருவாங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ கருவாடு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கலக்கி கொடுங்க. நம்ம தண்ணியெலாம் ஊற்ற போகிறது இல்லைங்க, தண்ணி ஊற்ற தான் செய்ய போகிறோம். ஓகேங்களா? நல்லா கலக்கி விட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் போட்டுடலாம். அந்த இஞ்சி விழுது சின்ன கோலி சைஸ் தான் எடுத்து, அதிகமாக எடுக்கல. இந்த உப்பு வந்து தேவை இருக்காது, ஏன்னா உப்பு வந்து கட்டுறதுலேயே கரெக்டாக இருக்குது. உப்பு நமக்கு தேவை இருக்காது. நம்ம கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக சேர்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நேரம் வேணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆகிடுது. ஓகேங்களா? அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த ஈரப்பதம் அத்தனையும் க்ளீனாக ரெடி ஆகட்டும்.
தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம், வீடு மிளகாய் போட்டிருக்கோம், தனி மிளகாய் கொஞ்சம் போட்டிருக்கோம். அப்படி நல்லா கலக்கலாம்.
தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டிருக்கோம், அதிகமாக சேர்க்கலை. மிளகாத்தூள் மட்டும்தான் கம்மியாக இருந்தது, நம்ம உப்பு போடவே இல்லை, அப்படியே கரெக்டாக அதே சரியாக போயிடுச்சு. பாருங்க, தண்ணியே ஊற்றாமல் ஃப்ரை பண்ணிட்டு சூப்பராக ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இன்னும் 2 நிமிஷத்தில், மொத்தத்தில் ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதுமாக இருக்கும். சூப்பராக இருக்கும், சீக்கிரம் வெந்துடும் இது. ஓகேங்களா? நம்ம தண்ணியே ஊற்றாமல் செய்கிறது நீங்கள் ஒரு வாரமே வச்சுருந்தாலும் ஊசை வராது, கெட்டு போகாது, அப்படியே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிடணும். ஃப்ரை பண்ணிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் தாங்க இருக்கும் இது. ஓகேங்களா? அப்படியே கொஞ்சம் கலவி விடுங்க, ஈரத்தன்மைலாம் சரியாக இழுத்துக்கு சரியாயிடும்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. சரி, ஓம் கருவாடு குழம்பு செஞ்சால் கூட 4 வீட்டுக்கு வாசனை தெரியுன்ற மாதிரி வாசனை அப்படியே கம கம கமன்னு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது.
கலரும் சூப்பராக அருமையாக வந்துருச்சு. ஒரு நிமிஷம் எடுத்துடலாம். இப்போது சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு நல்லா ஒரு கலக்கிட்டு சூப்பராக எடுத்துடலாம். இப்போது உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம உப்பு போடவே இல்லை, கரெக்டாக இருக்குது. காரமும் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. நீங்கள் புளிப்புத்தன்மை வேணுமா இருந்தால் எலுமிச்சை பழம் ஒரு பாதி பழம் மட்டும் போட்டுங்க. இல்லைன்னா தேவையில்லைன்னா தேவையில்லை. ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கு புளி ஊற்றணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் புளி தேவைப்படாலும் சேர்த்துக்கலாம். இல்லை எலுமிச்சை பழம் பாதி இருந்தாலும் போட்டிங்கனாலும் போதும். சூப்பர் அருமையான டேஸ்ட் வந்துடுங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டு கலக்கிட்டு அப்படியே எடுத்துடலாம். இப்போது அந்த கொத்தமல்லி தழை போடாச்சு, அப்படியே நல்லா கலக்கிடலாம். இப்போது
கொத்தமல்லி தழை போடாச்சுங்க. அப்படியே கலக்கி அப்படியே ஒரு இதுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? நீங்கள் கொம்புலி மாஸ் கருவாடு இருந்தால் இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். உடம்புக்கு இது ஆரோக்கியமான உணவு தாங்க. இதில் நன்மைகளும் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதை விட சுட்டு கூட சாப்பிட்லாம், பல விதமான ரெசிபிலும் செய்யலாங்க. அவ்வளோ நன்மை கூடமும் இதில் அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நாள் நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இதே போல் செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். புதுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரு லைக் போடுங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பண்ண நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக யாரும் பார்க்க மாட்டேங்க. 50 100 50 100 மேலே ஓட மாட்டேங்குது டிவி, என்னன்னு தெரியல. எடிட்டிங் சரியில்லையா, நான் வீடியோ போகிற வீடியோ சரியில்லை, என்னன்னு தெரியல. இதே குறை இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அதை நான் ரெண்டாவது முறை சரியாக கரெக்டாக வர மாதிரி பார்த்து போடுறேன். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே ஒரு போல் மாற்றிட்டு சூப்பராக சாப்பிடலாம் இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டில். ஓகே,
சூப்பராக அடி பண்ணுறோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம். கொம்புலி மாஸ் கருவாடை சூப்பராக ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டில்.